ರಿಪೋರ್ಟ್ ನಿಮಗೆ ಕೊಡ್ತೀನಿ, ಅದನ್ನು ಶಿಫಾರಸು ಮಾಡಿ.
இன்றைய தினம் தொழிலாளர் தோழர்களுக்கெல்லாம் தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, நேற்று கர்நாடகா ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு வந்துச்சு, 229/2000. அந்த வழக்கு என்ன வந்துச்சுனாக்கா, மேனேஜ்மெண்ட் அப்பீல் போய்க்கிறான். பூனாச்சாரின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு 6% வட்டி போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுது. அதை எதிர்த்து BGML நிர்வாகம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்பீல் பண்ணாங்க. அந்த அப்பீலுடைய கேஸ் வந்து நேற்று வந்துச்சு. நேற்று வரும்போது என்னன்றாங்க அவங்கன்னா, எல்லாம் கொடுத்துட்டேன், பழைய கதை தான், எல்லாம் கொடுத்தாச்சு அவங்களுக்கு. அந்த இவர் டெல்லியிலேருந்து வந்து சொல்கிறாரு, அவங்களுக்கு 2001 கம்பெனி க்ளோஸ் ஆகும்போது அவங்களுக்கு எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம், வீடும் கொடுத்துட்டோம், அவங்களுக்கு பேலன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. நம்ம லாயரு அவருக்கு உடம்பு சரியில்லை சன்னமலைக்கு, அவரும் ஏஞ்சி நின்னாரு, ஏதோ வாதாடணும்னு ட்ரை பண்ணாரு, அவகாசமே கொடுக்கல அவங்க. எங்கள்கிட்ட வந்து கண்டெம்ட் கோர்ட்டு நாங்கள் ஃபைல் பண்ணியிருந்தோம் எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் சார்பாக. வெல்ஃபேர் அசோசியேஷன் அவங்கெல்லாம் இல்லை, நாங்கள் எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் வெல்ஃபேர் நாங்கள் என்ன பண்ணோம், கண்டெம்ட் கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணோம். அது கேஸ் நம்பர் 419/2024. அந்த கேஸ் வந்து ஒரு ஹியரிங் வந்துச்சு. ஒரு ஹியரிங் வந்த பிறகு நெக்ஸ்ட் டேட்டு 8/1/2025 வந்து கேஸ் வந்துச்சு. நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வந்துச்சு. நம்ம லாயரும் சொல்லிட்டாரு 8ஆம் தேதி கேஸ் வந்து. இது மத்தியில் தோழர் பாலன் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, இவங்களுக்கு கண்டெம்ட் கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணோம். இவங்க என்ன பண்ணாங்க, நோட்டீஸ் சர்வ் பண்ண சொல்லிட்டாரு. அன்னைக்கு சீஃப் ஜட்ஜும் பூனாச்சின் ஜட்ஜு பண்ணவரும் வந்து நோட்டீஸ் சர்வ் பண்ணுங்க கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டார். ஏன் இது வரைக்கும் கோர்ட் ஆர்டர் வந்து அவங்க மதிக்கலைன்னு சொல்லிட்டு லெட்டர் அனுப்பிச்சார். அந்த நோட்டிஃபிகேஷன் லெட்டர் அவங்களுக்கு போனதும் இந்த 8ஆம் தேதி வர கேஸ் கண்டெம்ட் கோர்ட் கேஸை உடைக்கணுன்றதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, டெல்லியிலேருந்து வருது, அவர் government of lawyer, government of India lawyer தான். பட் எங்கெங்க இந்த மாதிரி கம்பெனி ப்ராப்ளம் வருதோ அங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுறது தான் அவர். அவர் வந்து நேற்று வாதாடி நான் வீடு கொடுத்தேன், வாசல் கொடுத்தேன், இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு. இந்த கேஸ் மேலே நிற்கல. 229 வந்து பூனாச்சி கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு கேட்க வரல. அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ண தப்புன்றதுக்கு வந்துக்கிறாரு. அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு நாலு லாயர் எல்லாம் ஜட்ஜிங்களை கூப்பிட்டு, பழைய ஜட்ஜிங்கோ ரிட்டையர்ட் ஜட்ஜிங்கோ கூப்பிட்டு உட்காந்து பேசி தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியா கட்டி. பட் பூனாச்சி நிறைய ஜட்ஜிங்களை பார்த்துக்கிறாரு. ஸோ அந்த மதிக்கலைன்னு சொல்லிட்டு கண்டெம்ட் கோர்ட் ஃபைல் பண்ணுது. அதை ஒடிக்கிறதுக்காக வந்தாங்க நேற்று. அந்த கேஸ் வந்து 23ஆம் தேதி வரைக்கும் இன்ட்ரிம் 23 ஜனவரி 1ஆம் தேதி திரும்ப கேஸ் வருது. அது வரைக்கும் கண்டெம்ட் கோர்ட் கேஸ் வரக்கூடாதுன்னு நோட்டிஃபிகேஷன் நேற்று ஜட்ஜ் பண்ணிட்டாரு. டெம்பரரி ஜட்ஜ்மெண்ட், அது டெம்பரரி ஸ்டே 23ஆம் தேதி வரைக்கும். ஸோ 23/1 அப்போ வந்து வரும். அப்புறம் இங்கே இன்னைக்கு பிஓ பார்த்தது என்ன ரீசன்னாக்கா, இந்த தனியார் சம்பத்குமார் பீரியட்ல இருந்து அவங்களே ஒரு கமிட்டி வச்சிருந்து அவன் தான் பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஸரர்னு சொல்லிட்டு ஒரு குரூப் மாதிரி பண்ணி இந்த ஸ்கூல் வந்து சரியாக நடக்கலை, இந்த ரோட்டரி கிளப்பு அப்புறம் எந்த ஏதோ கிளப்புங்களை வச்சுன்னு நான் பல ஸ்கூல்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல்கெல்லாம் நான் தான் பண்ணுறதுக்காக இதுக்கு வந்தாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு லெட்டர் எழுதணும். பாரு, இது வந்து purely central government building, structure British கவர்மெண்ட்ல இருந்தது, இது தனியாருக்கு யாருக்கும் கொடுக்கக்கூடாது, என்னதெல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் கர்நாடகா தான் ஹேண்டல் பண்ணணும்னு சொல்லும்போது கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிட்டாங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுல அது கொடுக்குறேன்னு. இதில் இப்போ தெரியும் இன்னொரு குரூப்பு இல்லை எங்களுக்கு தான் வேணும்னு இங்கேருந்து டெல்லியில் ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்து எங்கள் எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் சொல்லிட்டு யாரோ ஒன்று டெல்லிக்கு போய்க்கிறாங்க. அவங்க போயிட்டு என்ன பண்ணாங்க, தொழிலாளிக்கு போய் பாதகமாக பண்ணுற மாதிரி தொழிலாளி பிரச்சனை பேசுறதுக்கு யார்கிட்ட போய்க்கிறாங்க, ஜாயின்ட் செக்ரட்டரி. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு மைன்ஸ் ஆஃப் மினிஸ்ட்ரியில் வந்து 30 பேர் இருக்கிறான் செக்ரட்டரி. எத்தனை பேர்? 30 பேர். அதில் பிரின்சிபல் செக்ரட்டரி இருக்கிறான், அப்புறமேட்டு பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் இருக்கிறான், இன்னொருத்தர் அந்த மாதிரி ஜாயின்ட் செக்ரட்டரி, அசிஸ்டன்ட் செக்ரட்டரி, அந்த மாதிரி 30 செக்ரட்டரி வராங்க. அதில் இங்கே வந்து மேனேஜிங் டைரக்டர் ஆக்டிங் இருந்து விவேக் குமார் பாஜ்பாய் அவர்கிட்ட போயிட்டு மனு கொடுத்துக்கிறாங்க. இவங்க போன உத்தேசம் வேற, ஆனால் அங்கே போய் என்ன பண்றாங்க, இந்த கமிட்டி வேணும், இந்த கமிட்டி வந்து இவங்களுக்கு பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக அப்ரூவல் வாங்க போய்க்கிறாங்க. ஏன்னா வித்தவுட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாத எந்த கமிட்டி பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகிடும். அதுக்காக இதில் எம்பி கூட யாரும் ஸ்கூல் நடித்தர நட்கொண்டு போகலன்னு சொன்ன மாதிரி எனக்கு கேள்வி. அப்புறம் எம்எல்ஏவோ மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு கேள்வி. நான் என்றேன், எம்பி இருக்கட்டும் எம்எல்ஏ கிட்ட யாருன்னா இருக்கட்டும், இந்த ஊர் இந்த மண் இந்த ஊர் புள்ளிங்க நம்ம பேர புள்ளிங்க படிக்கணும். நாளைக்கு தனியார் கிட்ட போயிட்டா நான் டொனேஷன் கொடுத்து படிக்க முடியாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இதுக்கு போராடுனுக்கிறோம். எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் தான் போராடுனுக்கிறோம். மற்றபடி இருக்கிறவங்கெல்லாம் வந்து எல்லாமே சரண்டர் நினைக்கிறேன். அநேகமாக 90% எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா, யாரும் நடத்துறாங்க உங்களுக்கு என்னங்க அப்படின்ற மாதிரி ஆயிருக்குது. அன்னைக்கு லாஸ்ட் டைம்ல தந்தி பேப்பர்ல கூட ப்ரெஸ் நோட் கொடுத்தா அதுலயும் கொடுத்துக்கிறாரு. நேற்று தெரியும் டெல்லிக்கு போய்க்கிறாங்க, வீடெல்லாம் சொந்தம்னு. வெற்றிக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடு எப்படி சொந்தம்னு. ஏன்னா கோர்ட்ல கேஸ் ஆயிட்டு 2007 எம்ப்ளாய்க்கு வீடு கொடுக்கணும்னு சொல்லி இது வரைக்கும் கொடுக்குற யோகியத்தில் எதுவும் கோர்ட்டு எங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கிறது, கேபினெட் டிசிஷன் பண்ணி வீடு கொடுக்க முடியல. அண்ணா தேசிக்கு எப்படி இவங்க வீடு வாங்கி கொடுத்துருவாங்க? ஃபாரம் இஷ்யூ பண்ணி நான் வீடு வாங்கி தரேன் அது என்னென்னவோ போட்டுக்கிறாங்களா? சரி, அவங்க வாங்கி கொடுக்குறது ஒரு பக்கம் கிட்ட, அது நம்புறவங்க நம்பின்னு போட்டோம், நம்மளுக்கு அது பிரச்சனை இல்லை. எங்களுக்கு என்னன்னா கோர்ட்டு செட்டில் ஆகிற வரைக்கும் எங்கள் தொழிலாளி இது நாளைக்கு செட்டில் ஆகுதோ செட்டில் ஆகலையோ ரெண்டாவது, அது எத்தனை வருஷம் நடக்குதோ, நான் இருக்கிறனோ இவங்க இருக்கிறாங்களோ நீங்க இருக்கிறீங்களோ தெரியாது. நாங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த BGML land BGML ஸ்கூல்ல தனியாருக்கோ கமிட்டிக்கோ கொடுக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய உத்தேசம். அதுதான் பிஓ கொடுத்துக்கிறோம். இவர் கர்நாடகா இவர் எஜுகேஷன் மினிஸ்டர் லெட்டர் அனுப்பிச்சுக்கிறோம், பிரின்சிபல் செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சுக்கிறோம், மைன்ஸ் இவர் செக்ரட்டரி கோயல், பியூஷ் கோயல் அவர் தான் புதுசாக வந்துக்கிற செக்ரட்டரி, அவருக்கும் ஒரு லெட்டர் அனுப்பிச்சுக்கிறோம். இதன் பேரில் என்ன பண்றாங்க பண்ணிட்டோம். இதுதான் எங்களுடைய உத்தேசம். இன்னைக்கு வந்தது கூட காரணம் அதுதான். வேறு மற்றபடி எதனா நீங்கள் கேட்கறதா சொல்லுங்க, தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து அசோசியேஷன்ல இருந்தோம், அசோசியேஷன் சரியாக செயல்பாடு வரல, பொலிட்டிக்கல்ஸ் எல்லாம் இன்வால்வ் பண்ணாங்கன்றதுக்காக நாங்கள் தனியாக வந்தோம். அன்னைக்கு ஆரம்பத்தில் 2020 4 வருஷமா கோர்ட் பக்கம் திரும்பாதவங்க கூட இன்னைக்கு மெம்பர்ன்ட்டு வராங்க அங்கே. ரைட் வந்துன்னு போட்டோம், அவங்க அசோசியேஷன் பண்ணிட்டோம், எதனா பண்ணிட்டோம். எங்களுடைய உத்தேசம் தொழிலாளி சொல்றது தொழிலாளி ஃபார்ம்னா கூட எதுக்கும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, கவர்மெண்ட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகிட்டு பிறகு பாருங்க, மொத STPI employee 3300 பேருக்கு வீடு கொடுக்கணும், காத்தா கொடுக்கணும். அது இது வரைக்கும் கொடுக்கல. நாங்கள் பலமுறை போராடினோம். பிரகலாத் ஜோஷி வந்தார், அவரும் வந்து கொடுத்துட்டு போனார். நாங்கள் கோர்ட் என்ன சொல்ல பண்ண அவரும் பண்ணல. அப்புறம் VL Kantharao secretary வந்தார், அவரும் சொன்னார் ஃபர்ஸ்ட்டு அப்போ கருத்து ஏற்றினாரு, அவரும் இது வரைக்கும் கொடுக்கல. அப்புறம் இன்னொரு செக்ரட்டரி மாறினேப்பா, செக்ரட்டரி மாறினப்பா, பிரின்சிபல் மாறினப்பாங்க எல்லாம்.
3 மாதம் டைம் அவரு.
நாளைக்கு கவர்மெண்ட் கூட இன்னைக்கு இருக்கிற எஜுகேஷன் மினிஸ்டர் நாளைக்கு அவர் கூட மாறிடலாம், நாளைக்கு இன்னொரு கவர்மெண்ட் தான் என்னன்னு கொத்தில்லான்வாங்க. ஸோ அதனால நம்ம என்னன்றா கவர்மெண்ட் கூட இதுக்கு தெரிவிக்கிறது என்னன்னாக்கா, இந்த வீடு பாரம் கொடுக்கறது ஏமாத்துறதெல்லாம் வந்து கவர்மெண்ட் தான் பண்ணணும் தவிர தனிப்பட்ட யூனியனோ அசோசியேஷனோ. நான் கூட நாளைக்கு பாலன் தலைமையில் டெல்லி பயணம், அனைத்து தொழிலாளர்களுக்கும் வீடு வழங்கப்படும், 5 நிமிஷம் வேலை, அது ஏமாத்துற வேலை. அந்த மாதிரி ஏமாத்துற வேலைக்கு நாங்கள் போகிறதில்ல. நாங்கள் என்னன்னு சொல்கிறோம், எம்ப்ளாய்க்கு எங்களை நம்புங்க, நாங்கள் கடைசி வரைக்கும் போராடுறோம். உங்களுக்கு அரசியல் செல்வாக்கு வேணும்னா இந்த அசோசியேஷன் போவதுக்கு முன்னே நாங்கள் எம்பி மீட் பண்ணுவோங்க. எம்பி ரொம்ப கரெக்டாக இருக்கிறாரு, ரொம்ப நியாயமாக இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாப்பா வீடு நீங்கள் சைன் போட்டுக்கணும், ஒருத்தருக்கு ஒரு வீடு தான், ரெண்டாவது வீடெல்லாம் கவர்மெண்ட் தான் டிசிஷன் எடுக்குது, அதுதான் 2 வீடு வச்சுருக்கோம், 3 வச்சுருக்கணும். 65% நாங்கள் வீடே கொடுக்க மாட்டோன்றான் மேனேஜ்மெண்ட்டு. நாங்கள் அவனுக்கும் கொடுக்கணும், அவனும் எம்ப்ளாயி தான். அன்னத்தை ரெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதுதான் நாங்கள் இப்போ கூட இவங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு வந்தோம். அபிலாஷ் அவன் தான் வீடெல்லாம் பார்க்குறான். அவங்க யார் டெல்லிக்கு போகிறாங்களோ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, அந்த கதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கொடுக்கல. எம்ப்ளாய்க்கு நாங்கள் மினிஸ்டர் மீட் பண்ணிக்கிறோம். மினிஸ்டர் டேட் கொடுத்த பிறகு இந்த பேலன்ஸ் எம்ப்ளாய்க்கெல்லாம் அதன் பிறகு ரெண்டில் யார் இருக்காங்க அவங்களுக்கு யார் ரெண்ட் கட்டுக்கிறோம் அவங்களுக்கு ரெகுலேட் பண்ணுறோம். மூணாவது எக்ஸ் எம்ப்ளாய் கை ஒஞ்சவன் கால் ஒஞ்சம் யாருன்னா ரெண்ட் இருந்துட்டு அவங்க ஃபேமிலி யாருன்னா இருந்தாக்கா அவங்களுக்கு நாங்கள் ரெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதுதான் கவர்மெண்ட்டுடைய ரூலு. இங்கே இருக்கிற மேனேஜ்மெண்ட் கூட அதுதான் சொல்கிறான். அதை விட்டுட்டு நாங்கள் கூட ஒரு ஃபார்ம் போட்டு இந்த எங்கள் பாலன் பேர் அதில் போட்டு லாயர், எங்கள் லாயர் சொன்னார் உங்களுக்கெல்லாம் வீடு சொந்தம் பண்ணுறேன்னு. நாங்கள் கொடுக்க தயாராக இல்லை. அது தொழிலாளி யாரும் நம்பவும் தேவையில்லை. எங்கள் மேலே நம்பிக்கை, எங்கள் மேலே கான்ஃபிடன்ஸ் இருக்குது. நாங்கள் ஆன வரைக்கும் 90% கோர்ட்டு தானே வரோம். வேறு எந்த அரசியலோ எந்த கட்சிக்கோ நாங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் எல்லா எம்பி கூட முதல்ல முதல்ல பார்த்து நாங்கள் தான். அதனால வேண்டி நாங்கள் என்ன சொல்கிறோன்னாக்கா, எங்களை தொழிலாளி நம்புங்க, கடைசி வரைக்கும் நாங்கள் போராடுறோம். உங்களுக்கு அந்த பணம் வாங்கி கொடுக்குறதுக்கும் அந்த வீடு உத்தரவாதத்துக்கும் நாங்கள் பொறுப்புன்னு சொல்லி கேட்கிறோம். என்னன்றாங்க எனக்கு தெரியாது, இது என் நாலேஜுக்கு அந்த கமிட்டி வந்ததும் கிடையாது. நான் வந்து என்னோட மேலே இருக்கிறவங்களுக்கு நான் இதை அனுப்புகிறேன், அதேமாதிரி டிசிக்கு அனுப்புகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டு ஒரு 10 டேஸில் உங்களுக்கு ரிப்ளை சொல்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதேமாதிரி 10 டேஸ் விட்டு வருவோம், என்ன ரிப்ளை பார்க்கலாம். இங்கே வரல நாங்கள் மினிஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், எஜுகேஷன் மினிஸ்டர் அங்கே மீட் பண்ணுறோம். அங்கே போய் பார்த்துட்டு பிறகு அங்கே என்ன சொல்கிறாங்க கேட்டு முடிவு எடுக்கிறோம்.
ಪಬ್ಲಿಕ್ಗೆ ಹೇಳೋಕ್ಕಾಗಲ್ಲ. ಸೊ is A media ಅವರು, ಮೀಡಿಯಾ ಪರ್ಸನ್ ಅವರು ನಾಳೆ ಇದೇನು ತಪ್ಪಿಲ್ಲ. ಗೌರ್ಮೆಂಟಲ್ಲಿ ಏನು ತಪ್ಪು ನಡೀತದೆ, DCಗೆ ಏನು ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ, ಗೌರ್ಮೆಂಟ್ಗೆ ಏನು ಕಳಿಸಿದ್ವಿ, ಆ ಕಾಪಿ ಒಂದು ನಿಮ್ಗೆ ಕೊಡೋಕ್ಕೆ ಬಂದಿರೋದು.
ಓಕೆ.
ಓಕೆ,
ಹಾಂ.
ಸುಮಾರು ಒಂದು 15-20 ವರ್ಷದಿಂದ ಸಂಪತ್ ಕುಮಾರ್ ಒಬ್ಬರಿದ್ದರು. Sampath Kumar is a OSD officer in-charge. ಅವರು ಇರುವಾಗ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಕೂಲ್ನ ಗೌರ್ಮೆಂಟ್ ಏಡ್ ಸ್ಕೂಲ್ ಅದು. ಅದಕ್ಕೆ ಏನು ಮಾಡಿದ್ದಾರೆ ಅವರು ಅಂದರೆ ಕಂಪ್ಲೀಟ್ ಅವರೇ ಒಂದು ಕಮಿಟಿ ಫಾರ್ಮ್ ಮಾಡಿದ್ದಾರೆ, All Christian government.
ಹಾಂ. ಹಾಂ.
Okay, Neil Joseph ಅಂತ ಒಬ್ಬರು, ಇನ್ನೊಬ್ಬರು ಇವರೇ.
okay. ಹಾಂ.
ಏನೇ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಕೂಲ್ ಹೇಳಿದ್ರು ಇದು ಗೌರ್ಮೆಂಟ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ ಕಡೆಯಿಂದ ಅಪ್ರೂವ್ ತಗೋಬೇಕು ಕಮಿಟಿ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ. ಆ ಥರ ಕಮಿಟಿ ಅವ್ರು ಮಾಡಿಲ್ಲ. ಅವ್ರು ಏನು ಮಾಡಿದ್ದಾರೆ, ಅನ್ನಾತ್ರ ಇವರೇ ದುಡ್ಡುಗಳು ಸೇರಿಕೊಂಡು ರೋಟರಿ ಕ್ಲಬ್ ಅದು ಇದೆಲ್ಲ ಸೇರಿ ನಾವು ಸ್ಕೂಲ್ ಹೋಗ್ತಾ ಇದೆ, ನಾವು ಕಟ್ತೀವಿ, ನಾವು ಟೀಚರ್ಸ್ನ ಅಪಾಯಿಂಟ್ಮೆಂಟ್ ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ಇವರು ಬಂದಿದ್ದಾರೆ. ಮೋಸ್ಟ್ಲಿ 7-8 ಏಕರ್ಸ್ ಲ್ಯಾಂಡ್ ಅದು ಬಿಲ್ಡಿಂಗ್ ಎಲ್ಲ ಸೇರಿ ನಮ್ದು.
14 X. 14, 14.
ಏನೇ ಇದ್ರು ಈ ಸ್ಟ್ರಕ್ಚರು ಲ್ಯಾಂಡ್ ಎಲ್ಲ ನಾವು ಪ್ರೈವೇಟ್ಗೆ ಯಾರಿಗೂ ಕೊಡೋಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ.
ಹ್ಮ್. Okay.
I will handle to Karnataka ಗೌರ್ಮೆಂಟ್ಗೆ ಹ್ಯಾಂಡಲ್ ಮಾಡ್ತೀವಿ ಎಂದು ನಮಗೆ ಲೆಟರ್ ಕಳಿಸಿದ್ದಾರೆ ಆಲ್ರೆಡಿ ಗೌರ್ಮೆಂಟಿಂದ, ಎಲ್ಲಿಂದ, ಸೆಂಟ್ರಲಿಂದ.
ಹ್ಮ್. ಹ್ಮ್.
ಸೊ ಈ ನಡುವೆ ಬಂದು ಏನು ಮಾಡ್ತಾರೆ, ಮತ್ತೆ ಈ ಕಮಿಟಿ ಎಲ್ಲ ರೆಡಿ ಮಾಡಿಕೊಂಡು ಅವರವ್ರ ಇಷ್ಟಕ್ಕಾಗಿ ಏನೋ ಜಾಯಿಂಟ್ ಸೆಕ್ರೆಟರಿ ಹತ್ರ ಹೋಗಿದ್ದಾರೆ ಡೆಲ್ಲಿಗೆ. ಅದು ಹೋಗಲಿ, ಅವ್ರು ಹೆಂಗೋ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗಲಿ. ಇದರಲ್ಲಿ MP involve ಆಗಿದ್ದಾರಾ, MLA involve ಆಗಿದ್ದಾರಾ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಆಯಿತಾ? MLA involve ಆಗಿದ್ದಾರೆ, MP involve ಆಗಿದ್ದಾರೆ, ಯಾರು ಪ್ರೈವೇಟ್ ನಡೀತಾರೆ ಬಿಡಿ ಅಂತ ಕೊಡೋಕ್ಕೆ ಯಾರು ಅಂತ. ನಮಗೇನಂದರೆ ನಾವೆಲ್ಲ BGML ಕಾರ್ಮಿಕರು, ಎಕ್ಸ್ ಎಂಪ್ಲಾಯ್ಸ್ ಎಲ್ಲ. ನಾಳೆ ನಮ್ಮ ಮಕ್ಕಳು ನಮ್ಮ ಮೊಮ್ಮಕ್ಕಳು ನಾಳೆ ಓದಬೇಕಂದ್ರೆ is got to private ಹೋದರೆ ನಮ್ಮ ಮಕ್ಕಳು ಮೊಮ್ಮಕ್ಕಳು ದುಡ್ಡು ಹೆಂಗೆ ಕೊಡೋದು, ಫೀಸ್ ಹೆಂಗೆ ಕೊಡ್ತಾರೆ?
ಹ್ಮ್.
ನಾಳೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಹೇಳೋಕ್ಕಾಗಲ್ಲ, ಏನು ಮಾಡ್ತಾರೆ, ಗೌರ್ಮೆಂಟ್ ಕ್ಲೋಸ್ ಮಾಡ್ತಾರೆ. ಕ್ಲೋಸ್ ಆವಾಗ ಆ ಟೈಮ್ನಲ್ಲಿ 5 ಏಕರ್ಸ್ ಇವ್ರು ನಡೀತಾರೆ ಅಂತ ಇವ್ರು ಕೊಟ್ಬಿಟ್ರೆ ನಾಳೆ ಇವ್ರು ನಾಳೆ ಕಾಲೇಜ್ ಮಾಡ್ತಾರೆ, ನಾಳೆ ಬೇರೆ ಏನೋ ಮಾಡ್ತಾರೆ. ಮಾಡಿದ್ರೆ ಈ ಕಾಲೇಜ್ ದುಡ್ಡು ಡೊನೇಟೆಡ್. ಆವಾಗ ಡೊನೇಷನ್ ಯಾರು ಕೊಡೋದು? ನಮ್ಮ ಮೊಮ್ಮಕ್ಕಳು ಕೊಡೋಕ್ಕಾಗ್ತದ? ನಾವು 25 ವರ್ಷದಿಂದ ಸಾಯ್ತಾ ಇದ್ದೀವಿ, ದುಡ್ಡಿಲ್ಲ ಅಂತ ಕೋರ್ಟಲ್ಲಿ ಕೇಸ್ ಆಗಿಬಿಟ್ಟು 25 ವರ್ಷದ ಕೇಸ್ ನಡೀತಾ ಇದೆ. ಇದನ್ನ ಬಗ್ಗೆ ತಲೆ ಹಾಕೋಕ್ಕೆ ಯಾರಿಲ್ಲ, MP ಇಲ್ಲ, MLA ಇಲ್ಲ, ಯಾರಿಲ್ಲ. ನಾವು ಎಂಪ್ಲಾಯ್ ಕಾರ್ಮಿಕರು ಹೆಂಗೆ ಸೇತ್ರು ಅವ್ರಿಗೆ ಏನು ಚಿಂತೆ ಇಲ್ಲ ಅಂತ.
ಹ್ಮ್.
ಈ ಸ್ಕೂಲ್ಗೆ ಎಲ್ಲ ಡೈರೆಕ್ಟರ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಲ್ಲ, ಬ್ಯಾಕ್ಗ್ರೌಂಡ್ ಎಲ್ಲ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾರೆ ನಮಗೆ ಒಂದು ಮಾಹಿತಿ. ಸೊ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ತಲೆ ಕೆಡಿಸ್ಕೊಳ್ಳಲ್ಲ ನಾನು. As a block education officer ನಾನು ಆಲ್ರೆಡಿ ಗೌರ್ಮೆಂಟ್ ಆಫ್ ಕರ್ನಾಟಕ ಕಳಿಸಿದ್ದೀನಿ, ಎಜುಕೇಷನ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಒಂದು ಕಾಪಿ, ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ಗೆ ಒಂದು ಕಳಿಸಿದ್ದೀನಿ.
hmm. ಹ್ಮ್. ಹ್ಮ್.
ಈ ಕಾಪಿ ನೋಡಿ, ಕಾರ್ಮಿಕರಿಗೆ ನಮಗೆ ಏನು ಅನುಕೂಲ ಇಲ್ಲ. ಈ ಸ್ಟ್ರಕ್ಚರು, ಈ ಸ್ಕೂಲು ಇದೆಲ್ಲ ಕೋರ್ಟಿಂದ ತೀರ್ಮಾನ ಬಂದು BGML ಕಾರ್ಮಿಕರಿಗೆ ಬರ್ತದೋ ಇಲ್ವಾ, ಡಿಸಿಷನ್ ಏನು ತಗೋತಾರೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಇದೆ, ಕೋರ್ಟ್ ಇದೆ. ಕೋರ್ಟ್ ಮುಡಿಯೋದಕ್ಕೆ ಈ ಕಮಿಟಿ ಮಾಡುವುದು, ನಾವೇ ಸ್ವಂತ ಮಾಡೋದು, ಗೌರ್ಮೆಂಟ್ ಅಪ್ರೂವ್ ಮಾಡಿದ್ದು ಮಾಡಬಾರ್ದು. ನಾವು ಆಲ್ರೆಡಿ ಮೆಂಬರ್ಗಳು ಕೊಟ್ಟು ಕಳಿಸಿದ್ವಿ, ಗೌರ್ಮೆಂಟ್ ಕಳಿಸಿದ್ವಿ. ನಿಮ್ಮ ನಾಲೆಜ್ ಬರ್ಬೇಕು. ಯಾಕಂದರೆ ನೀವು ಲೋಕಲ್ ಆಫೀಸ್ ಇಲ್ಲಿ ಇದ್ಬಿಟ್ಟು ನಿಮ್ಗೆ ಇಲ್ಲ ಅಂದರೆ ನಾಳೆ ಏನು ಹೇಳ್ತೀರಾ, ನಮ್ಮ ನಾಲೆಜ್ಗೆ ಬಂದಿಲ್ಲ ಅಂತಾರೆ. ಸೊ ನಾಳೆ DC ಕೇಳ್ತಾರೆ, ಏನು ಮೇಡಮ್ ನಿಮ್ಗೆ ಬಂದಿಲ್ಲ ಕಾಪಿ ಅಂತ. ನಾವು ಏನು ಹೇಳ್ತೀರಾ, ನಮ್ಗೆ ಬಂದಿಲ್ಲ ಅಂತೀರಾ. ಸೊ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನಿಮ್ಮ ಮುಖಾಂತರ ನಾವು ಕಳ್ಸೋದೆಲ್ಲ ಕಳ್ಸಿದ್ವಿ, ಗೌರ್ಮೆಂಟ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ ಕಳ್ಸಿದ್ವಿ, ಇವನು ಗೌರ್ಮೆಂಟ್ ಆಫ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಎಲ್ಲರಿಗೂ ಕಳ್ಸಿದ್ವಿ.
ಹ್ಮ್.
ಈಗ ಕಾಪಿ ಒಂದು ನಿಮ್ಗೆ ಕೊಡಬೇಕಂತ ಉದ್ದೇಶ. ಇದಕ್ಕೆ ನಿಮ್ಮ ನಾಲೆಜ್ ಬಂದಿದೆ, ಇದು ಕಮಿಟಿ ಮಾಡಿರೋದು ಏನಾದ್ರು?
ಇಲ್ಲ, ಇದ್ರ ಸಮಸ್ಯೆ ಇದಕ್ಕೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಂತೆ ನಮ್ಗೆ ಯಾವ ಮಾಹಿತಿ ಇಲ್ಲ.
ಯಾವುದಿಲ್ಲ.
ಬಂದಿಲ್ಲ.
DC ಏನಾದ್ರು ಫೋನ್ ಮಾಡಿ ಹೇಳಿದ್ದಾರೆ ಈ ಥರ?
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.